எல்லாருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி எட்டு கேரளாவில் இருக்கிற கும்பலம் பகுதியில் இருக்கிற மீனவர்களுக்கு ஒரு வித்தியாசமான பொருள் கிடைக்குது. அதாவது ப்ளூ கலர் ட்ரம் ஒன்று கிடைக்குது. அங்கே இருக்கிற மீனவர்களுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் என்ன அப்படின்னா, அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாரும் சேர்ந்து அந்த ப்ளூ கலர் ட்ரம்மை கரைக்கு கொண்டு வராங்க. கரைக்கு கொண்டு வந்து அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும் பொழுது அதில் இருந்து ரொம்ப மோசமான ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. அந்த டைமில் அவங்களுக்கு மிகப்பெரிய டவுட் என்ன அப்படின்னா, ஏதாவது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோரும் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட தாமதிக்காமல் போலீஸார் சம்பவ இடத்திற்கு வர்றாங்க. வந்து அந்த ப்ளூ கலர் ட்ரம்மை உடச்சி பார்க்கும் பொழுது உள்ளே ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட் இருந்திருக்கு. அதை மேலும் உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா அந்த காங்கிரீட்டுக்குள்ளே நிறைய அழுகிய நிலையில் நிறைய ஸ்கெலிட்டல், அதாவது சதைகளும் எலும்புகளும் இருந்திருக்கு. போலீஸுக்கு ஒரு புறம் மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தாலும் இன்னொரு புறம் தலைவலி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருது. ஏன் அப்படின்னா யாராக இருக்கும், எதுக்காக இப்படி ஒரு ரொம்ப கொடூரமாக ஒருத்தவங்களை கொலை பண்ணியிருக்கிறாங்க, அதை தாண்டி இது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. போலீஸார் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் ஃபாரன்சிக் டீமை வர சொல்கிறாங்க. இந்த எலும்புகள் இல்லை அந்த பாடியில் அடிஷ்னலாக ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த பாடி ஒரு பெண்ணா ஆனா அப்படிங்கிறது தெரியாது. ரெண்டாவது, யாரை இவ்வளோ கொடூரமாக ஒருத்தர் கொலை பண்ணியிருப்பாங்க, கொலை செய்யப்பட்டவங்க யார், கொலையாளி யார் அப்படிங்கிறதும் போலீஸுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எதிர்கட்சி தரப்புல இருந்தும் போலீஸுக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் வருது. எல்லா நியூஸ் மீடியாவில் இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாகவும் பரபரப்பாகவும் பேசப்படுது. ஸோ இதனாலேயே போலீஸுக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிக்குது. இந்த டைமில் போலீஸாருக்கு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரே ஒரு எவிடன்ஸ் கிடைக்குது. அந்த எவிடன்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எலும்பு, அதாவது இந்த எலும்புகளை பார்க்கும் பொழுது இது ஒரு பெண்ணினோட சடலம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் டைமாக உறுதிப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடம்புல மூன்று ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் ஒரு நூறு ரூபாய் நோட்டும் இருந்ததாக ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இந்த போலீஸாருக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஸில் இருந்து போலீஸ் ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அதாவது இந்த கொலை பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து புழக்கத்தில் இருக்கும்போது தான் நடந்திருக்கு. அதாவது நம்ம மோடிஜி பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு ரூபாய் நோட்டை வந்து பேன் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு இந்த டைமில் தான் இதுக்கு நடந்திருக்கும் அப்படிங்கிறத போலீஸ் உறுதிப்படுத்துகிறாங்க. அதாவது நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகள் எல்லாருமே பேன் செய்யப்பட்டது. ஸோ அந்த டைமுக்கு முன்னாடி தான் இந்த கொலை நடந்திருக்கும். ஸோ இந்த கொலையை பண்ணது யார் அப்படிங்கிறதுல போலீஸுக்கு இன்னும் எந்த ஒரு தெளிவும் கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. ஸோ இந்த டைமில் போலீஸ் வந்து மறுபடியும் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட கேட்குறாங்க, வேறு ஏதாவது அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன் அப்படின்னா அந்த மனித உடல் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டுக்குள்ளே வச்சு டீகம்போஸ் பண்ணப்பட்டதுனால போலீஸுக்கு, அதாவது ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த ஒரு குழுவுமே கிடைக்கல. ஸோ அதனால் அவங்க இன்னும் வந்து டைமை கேட்குறாங்க.
ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கலி ப்ரெஷர், சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சொசைட்டியிலிருந்தும் போலீஸுக்கு மிகப்பெரிய ப்ரெஷராக மாற ஆரம்பிக்குது. சரியா இரண்டு வாரத்திற்கு அப்புறம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து போலீஸுக்கு அவசர அவசரமாக ஒரு கால் வருது. அந்த காலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறந்த இந்த பெண்ணோட சடலத்தில் ஒரு எலும்பு ஃப்ராக்சர் நடந்திருக்கு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலும்பு ஃப்ராக்சரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரூவோட டீட்டெயில் எல்லாத்தையும் போலீஸுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஸ்க்ரூவில் ஒரே ஒரு, அதாவது அந்த கம்பெனியோட மேக் வந்து பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கு, பிட்கர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிட்கர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத போலீஸ் வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிட்கர் அப்படிங்கிறது ரெண்டு எலும்புகளை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு உருவாக்கப்படுற ஒரு ஸ்க்ரூ. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் ரிலேட்டடான சர்ஜிக்கல் டூல்ஸ் எல்லாத்தையும் மேனுஃபேக்சரிங் பண்ணுற புனே பேஸ் கம்பெனியோட நேம் தான் இந்த பிட்கர். போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கம்பெனிக்கு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது கடைசியாக இந்த ஸ்க்ரூ வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் செல் பண்ணீங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல் செயினுக்கு வந்து இதை நீங்கள் செல் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பேட்ச் நம்பரும் இருந்திருக்கு. அந்த பேட்ச் நம்பர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் செல் பண்ணீங்க அப்படின்னு அந்த புனே பேஸ் கம்பெனிக்கு கேரளா போலீஸ் ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறாங்க. உடனே அந்த புனே பேஸ் கம்பெனியும், அதாவது மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க வந்து செல் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த போலீஸ் மென்ஷன் பண்ண அந்த பேட்ச் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா கொச்சினில் இருக்கிற ஒரு ஃபேமஸான தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க செல் பண்ணியிருக்காங்க. உடனே போலீஸ் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் கடைசியாக இந்த பே இந்த ஸ்க்ரூ வந்து எந்தெந்த பேஷண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டான ரெக்வஸ்ட்டை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் பதினாறில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஆறு பேஷண்ட்டுக்கு இவங்க இந்த ஃப்ராக்சருக்காக இந்த ஸ்க்ரூவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் பெண்கள், மூணு பேர் ஆண்கள். அந்த மூணு பெண்களில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்ச் நம்பர் இருந்திருக்கு. அதில் போலீஸ் மென்ஷன் பண்ண அந்த பேட்ச் நம்பர் ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணோட பெயர் சகுந்தலா அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. யார் அந்த சகுந்தலா, ஏன் இந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக கொலை செய்யப்படணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கேரளா போலீஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தலைவலியே போன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா சகுந்தலா யார் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து போலீஸ் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. வாங்கி அதில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்க்கும் பொழுது ஆப்போசிட் சைடில் ஃபோனை எடுத்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் அஸ்வினி பேசுகிறேன், உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸார் இந்த சகுந்தலா அப்படிங்கிறவங்க யார், சகுந்தலா இப்போது எங்கே இருக்காங்க அப்படின்னு அஸ்வதி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சகுந்தலா என்னுடைய அம்மா தான், அவங்க கடைசியாக டவுனுக்கு போனாங்க, திரும்ப வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அங்கே இருந்த அட்ரஸை வச்சு போலீஸார் வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டில் போய் அஸ்வதி கிட்ட விசாரிக்கும் பொழுது, என்னுடைய அம்மா கடந்த மூன்று ஆண்டுகளாகவே காணாம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் நிறைய ரிலேட்டிவ் இருக்கிறதுனால அங்கே போய் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் என்னுடைய அம்மாவையும் தேடலை அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய டவுட். ஏன் அப்படின்னா மூணு வருடத்துக்கு முன்னாடி காணாமல் போன தம்மாவுடைய அம்மாவுக்காக ஏன் இந்த பொண்ணு ஒரே ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல அப்படிங்கிறது தான் போலீஸுக்கு இந்த இடத்துல டவுட் வர ஆரம்பிக்குது. ஸோ போலீஸ் இந்த அஸ்வதியை விசாரணை வளையத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய பாணியில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எந்த ஒரு விஷயமுமே தெரியாது, என்னுடைய அம்மா இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க டெல்லியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய அம்மா உயிராக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இங்கே கிடையாது. உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஸில் இருந்து நீங்கள் வெளியே போயிடலாம் அப்படின்னு போலீஸ் அந்த பொண்ணை ரொம்பவே பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. சாரி, இது வந்து விசாரணையில் one of the method. So police என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிக்கும் பொழுதே அந்த பொண்ணு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒத்துக்கிற ஆரம்பிக்கிறா. நான் வந்து கொலை பண்ணலை, என் கூட இல்லீகல் அஃபையரில் இருந்த சாஜித் அப்படிங்கிறவர் தான் என்னுடைய அம்மாவை கொலை பண்ணிட்டாரு, அதனால தான் நான் வெளியில் எங்கேயும் சொல்லலை, இன்கேஸ் நான் சொன்னேன் அப்படின்னா நானும் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற பயத்தில் தான் எங்கேயுமே நான் ரிவீல் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சாஜித் யார் அப்படின்னு போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் சாஜித்தோட வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே மிகப்பெரிய சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, சாஜித் கரெக்டாக ஜான் ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி இறந்துட்டார் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. இந்த இடத்துல போலீஸுக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, ஏன் சாஜித் வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு இன்னைக்கு இறக்கணும்? அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ ட்ரம்மை இந்த ஃபிஷர்மேன் என்னைக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜான் எட்டு. அதுக்கு அடுத்த நாளே இந்த சாஜித் இறந்துட்டார். ஸோ கண்டிப்பாக இந்த சாஜித்துக்கும் இந்த ப்ளூ ட்ரம்முக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சாஜித்தோட மனைவி கிட்ட விசாரிக்கும் பொழுது சாஜித் எப்படி இறந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, சாஜித் வந்துக்கிட்டு அதாவது தன்னைத்தானே உயிரை மாய்ச்சிக்கிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல போலீஸ் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது இந்த ப்ளூ ட்ரம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற பயம் சாஜித்துக்கு வந்திருக்கலாம், அதனால் சாஜித் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து அவங்களுடைய விசாரணையில் மறுபடியும் விசாரணை பண்ணுறாங்க. அந்த டைமில் போலீஸ் கண்டுபிடிச்ச சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கே மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்திருக்கு. இந்த சகுந்தலா பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கணவர் வந்து அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த அஸ்வதி அப்புறம் இன்னொரு பையன் இருந்திருக்காரு. அந்த பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு வயது ஆகும் பொழுது ஒரு ஆக்சிடென்ட்டில் அவருக்கு கால் உடஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, அதனால் அந்த ஆக்சிடென்ட் ஆகி கால் இல்லாததுனால அவர் தன்னைத்தானே மாற்றிக்கிட்டாரு. இந்த டைமில் தான் இந்த அஸ்வதி அப்படிங்கிற தன்னுடைய மகளும் பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தரோட ஓடி போயிட்டாங்க. ஸோ இதனால அதாவது அடுத்தடுத்த பிரச்சனைகளால் சகுந்தலா மிக கன் பெரிய கன்ஃபியூஷனில் இருந்திருக்காங்க.
சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெகுலர் லைஃபுக்கே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க பணத்திற்காக. அந்த டைமில் கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளாவில் லாட்ரி அப்படிங்கிறது ஒரு லீகலான விஷயம். ஸோ லாட்ரி விற்று அதன் மூலியமாக சில வருமானங்கள் வந்திருக்கு. அதை வச்சு தான் சகுந்தலா வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களுடைய லைஃப், சகுந்தலாவோட லைஃப் போய்கிட்டு இருந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஓடி போன தன்னை மகள் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தன்னுடைய மகள் கஷ்டப்படுறா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சகுந்தலா ஓகே என்னுடைய வீட்டிலேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்த சின்ன ரெண்டட் வீட்டில் தன்னுடைய மகள், மருமகன், ரெண்டு குழந்தைகளை வந்து இருக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சகுந்தலா ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரி சீட்டு விற்க போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்க ஆரம்பிக்குது. அதில் தான் அவங்களுடைய காலில் ஃப்ராக்சர் நடக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் தான் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணி அந்த காலை சரி பண்ணியிருக்காங்க. இப்படியே இவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சகுந்தலா எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை அஸ்வதி பேரலாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது அதே ஏரியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு வாலண்டியர், தன்னை பெரிய மனுஷன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டிக்கிட்டு இருந்த சாஜித் அப்படிங்கிறவங்களோட இவங்க இல்லீகல் அஃபேரில் இருக்கிறது சகுந்தலாவுக்கு தெரிய வருது. அது மட்டும் கிடையாது, சகுந்தலாவோட கணவருக்கும் இது தெரிய வருது. ஸோ அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் இந்த சாஜித் கூட இந்த அஸ்வதி தொடர்ந்து தொடர்பில் தான் இருக்காங்க. நிறைய டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஜித் அஸ்வதியோட வீட்டுக்கு வர்றதும் உல்லாசமாக இருக்கிறதுமாவே இருந்திருக்காங்க. ஒரு டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஜித்தும் அஸ்வதியும் உல்லாசமாக இருக்கிறத தன்னுடைய தாயான சகுந்தலா நேரடியாகவே பார்த்துட்டாங்க. இந்த டைம் சகுந்தலா நேரடியாகவே சாஜித்துக்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு என்னுடைய மகளை விட்டுருங்க, அவங்களுடைய லைஃப்பை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் தான் சாஜித்துக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த சகுந்தலா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை இந்த அஸ்வதியை மீட் பண்ண விட மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த சகுந்தலாவை நம்ம எப்படியாவது முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாரு. இந்த டைமில் தான் சகுந்தலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பாக்ஸ் வர ஆரம்பிக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டட் ஹவுஸில் தான் இருக்காங்க. ஸோ சகுந்தலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி சிக்கன் பாக்ஸ் வந்துருச்சு, ஸோ நான் வந்து இருக்கேன் அப்படின்னா தன்னுடைய பேர குழந்தைகளுக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாட்ஜில் தங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அஸ்வதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வீட்டில் இரு, நான் போய் லாட்ஜில் தங்குறேன் அப்படின்னு அஸ்வதி வந்து லாட்ஜில் தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. லாட்ஜில் தங்கிக்கிட்டு இருந்த அஸ்வதியை பார்க்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த சாஜித் வந்திருக்காரு. நிறைய டைம் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சகுந்தலாவுக்கும் தெரிய வருது. சகுந்தலா அதாவது அவங்களுடைய நோயும் சரியாக ஆரம்பிக்குது. இந்த டைம் அதாவது அஸ்வதி லாட்ஜில் இருந்து வீட்டுக்கு வரும்பொழுது தன்னுடைய தாயான சகுந்தலா இல்லை. உடனே அஸ்வதி என்னுடைய அம்மாவை எங்கே அப்படின்னு கேட்கும் பொழுது உன்னுடைய அம்மா வருவாங்க அப்படின்னு சாஜித் சொல்லியிருக்காரு. ஆனால் சாஜித் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா சகுந்தலாவை கொலை செஞ்சு ஒரு மிகப்பெரிய ப்ளூ ட்ரம்முக்குள்ளே நிறைய இந்த காங்கிரீட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளேயே வச்சு சகுந்தலாவை க்ளோஸ் பண்ணிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஃப்ரெண்டு, அதாவது இந்த சாஜித்தோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருக்காரு. அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா இரிடியம் மேக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. கேரளாவை பொறுத்தளவுக்கு இரிடியம் மேக்கிங் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக போன ஒரு ஸ்கேம். ஸோ அதனால் அவங்களுடைய ஃப்ரெண்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை கொண்டுட்டு போய் ஒரு குளத்துலையோ இல்லை கடல்லையோ புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் வருஷத்துக்கு அப்புறம் இரிடியமாக மாறிடும் அப்படின்னு சாஜித் தன்னுடைய நண்பர்களுக்கும் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதுக்காக அவர் பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம்மில் போய் கரெக்டாக செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்காக ஏடிஎம்மில் கொஞ்சம் பணத்தையும் வித்ட்ரா பண்ணியிருக்காரு. அந்த பணத்தை தான் நண்பர்களுக்கும் கொடுத்து அவங்க ஜாலியாக இருந்திருக்காங்க. ஓகே, இதில் பேடான ஸ்மெல் வருது அப்படின்னு கேட்கும்பொழுது இதில் மனித கழிவுகள் கிடையாது, சிக்கன் அந்த வெட்டின பீஸும் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்போ அதுதான் மிகப்பெரிய இரிடியமாக மாறும் அப்படின்னு அவங்களுடைய நண்பர்களையும் சமாளிச்சிருக்காரு. இப்படியே எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ளூ கலர் ட்ரம்மை கொண்டு போய் கடலுக்குள்ளே போட்டிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது மாதம் இந்த ஃபிஷர்மேனோட வலைகளில் சிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை உடச்சி போலீஸ் பார்க்கும்பொழுது போலீஸுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங். இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பாவமும் பண்ணாத சகுந்தலா இறந்துட்டாங்க. நம்ம நிறைய கேஸில் சொன்னது தான், எப்பயுமே தப்பான உறவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான க்ரைமில் போய் முடியும். நீங்கள் ஒரு க்ரைமை பண்ணிட்டீங்க அப்படின்னா போலீஸ் என்றைக்கா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, எத்தனை வருஷமானாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஜெயில் கம்பி என்ன வேண்டியிருக்கும், இல்லை அப்படின்னா இந்த சாஜித் மாதிரி சாக வேண்டியிருக்கும். ஸோ திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், குற்றம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது. இந்த கேஸை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன? போலீஸ் இன்டெலிஜென்ட்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு உங்களுடைய பாராட்டுகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னோடய சைட்லேருந்தே உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கேஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.